வணக்கம் மக்களே, welcome to Nila soru YouTube channel. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எனக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா வெங்காய தொக்கு. அது பார்த்திங்கன்னா ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் மல்லி, ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஹாஃப் ஸ்பூன் வந்து குருமிளகு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்தது நம்ம அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்து ஆயில் சேர்த்தாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம், கருகிடக்கூடாது. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அடுத்து நான் வந்து ஒரு 400 கிராம் சின்ன வெங்காயம் தொளிச்சு எடுத்திருக்கேன். அதுக்கு தாராளமாக ஆயில் சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பொன்னிறமாக வணங்கிடுச்சு. இந்த பவுட்ரு வந்து நம்ம நைஸாக அரைச்சி வச்சுருக்கோம். அடுத்தது கடாயில் ஆயில் சேர்த்துக்கலாம். கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை தழை சேர்த்து நம்ம சின்ன வெங்காயத்தை 1க்கு 2 அரைச்சி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துடலாம். நல்லா வந்து ஆயிலே வந்து நம்ம நல்லா கலரி விட்டுக்கலாம். இதில் வந்து தண்ணி மிக்சி ஜாரை கழுவி ஊற்றிடக்கூடாது, தண்ணியே படாமல் நம்ம வணக்கிக்கலாம். இப்போ கல்லுப்பு சேர்த்துடலாம். அடுத்தது ஹாஃப் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். ஆயிலே வந்து நம்ம நல்லா ஆயில் திரிஞ்சு வர அளவுக்கு கலந்து விட்டாச்சு. அடுத்து பெருங்காயத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பவுட்ரை போட்டுடலாம். இப்போ நமக்கு வெங்காயத்தொக்கு ரெடி ஆகிடுச்சு. நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.